கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி.
மகா சிவராத்திரி அன்று இரவு கண் முழிக்க முடியாதவர்கள் கூட இந்த ஐம்பது நிமிடம் இந்த நாலு எழுத்தை சொன்னீங்க அப்படின்னா போதும், கேட்ட வரம் கிடைக்கும். பணம், செல்வம் அனைத்தையும் ஈர்க்கும் வசிய வார்த்தை. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பால் குணத்தில் கிருஷ்ணபக்ஷத்தோட பதிமூணு அல்லது பதினாலாம் தேதி கொண்டாடப்படுது. அதாவது சதுர்தசி திதியும் திரியோதசி திதியும் சேர்ந்து வருமில்ல, அந்த நாளில் தொடங்கும். கிருஷ்ணபக்ஷத்தோட சதுர்தசி திதி இந்த வருஷம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி எட்டு ஐம்பத்தி நாலு வரையும் இருக்குது. இதில் நிஷித்த காலம் அப்படிங்கிறது இந்த மகா சிவராத்திரியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜை, மந்திரங்கள் இதுக்கெல்லாம் வந்து அபரிமிதமான சக்தி இருக்கு. இந்த நாளில் திருவோண நட்சத்திரமும் இருக்கு. அதாவது மொதல் நாளே திருவோண நட்சத்திரம் இருக்கு. இன்றைய தினமும் சிவன் ராத்திரியிலையும் நாலு ஐம்பத்தி ஒன்று வர திருவோண நட்சத்திரமும் இருக்கு. ஸ்ரவண நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த நட்சத்திரத்துல எந்த வேலை செஞ்சாலும் சனியோட அருள் கிடைக்கும். சனீஸ்வரர் வந்து சிவபெருமானோட பக்தர். அதனால இந்த நாள்ல வழிபட்டோம் அப்படின்னா சிவனோட அருளோட சனியோட குளிர்ச்சியான பார்வையும் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானோட அதிரகசியமான இந்த சூட்சும மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா சிவனோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வெறும் நாலே எழுத்து தான். அது என்ன, அதை எந்த முறையில எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் விலக, தொழில் வியாபாரம் அனைத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா எதை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அதுல ஒரே ஒரு வேண்டுகோளா தான் இருக்கணும். அதை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். நீங்க பலவிதமான வேண்டுதலை வைக்கக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இத எப்படி எந்த முறையில சொல்லணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இத கோவில்ல இருந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா தரையில அமர்ந்தே சொல்லலாம். வீடுகள்ல சொல்றீங்க அப்படின்னா ஒரு ஆசனத்துல அமரவும். சரி, மனப்பழக இல்லை அப்படின்னா தரையில ஒரு பாயோ புடவையோ வேஷ்டியோ துண்டோ விரித்து அதுல அமர்ந்து சொல்லவும். வயதானவர்களா இருக்கிறீங்க, முடியாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா சேர்ல அமர்ந்து சொல்லலாம். பூஜை ரூம்லையும் சொல்லலாம். இல்ல உங்களுக்கு வேறு எந்த ரூம்ல சௌகரியமா இருக்கோ அங்கு அமர்ந்து சொல்லலாம். மௌனமாகவும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். பெண்களா இருந்தா பீரியட்ஸ் டைம்ல சொல்லக்கூடாது. உடல் சுத்தமும் இருக்கணும், மன சுத்தமும் இருந்து கொண்டு இதை சொல்லும் போது அதனுடைய பலனானது அதிகமாக இருக்கும். இதை சொல்லும் போது வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்து சொல்லணும். அதே போல தலை குளிச்சுட்டு இதை சொல்லுங்க. ஏன்னா தலை குளிக்கிறது அப்படிங்கிறது வெறும் சம்பிரதாயத்துக்காக, விரத நாட்களை தலை குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை.
இந்த தலை குளிக்கிறதுங்கிறது உடல் சுத்தத்தை விட நம்ம மனசுக்கும் ஒரு புது தெம்பு கிடைக்கும். தலை குளிச்சுட்டு வந்து நீங்க விரத நாட்கள்ல சாமி கும்பிடும்போது பாருங்க, நேர்மறை சக்தி உங்களுக்குள்ளேயே அதிகமா இருப்பதை நீங்க உணர்வீங்க. பொதுவா சில குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல நம்ம தெய்வங்களோட நாமங்களை உச்சரிப்பதும் மந்திரங்களை சொல்லும் போது அதனுடைய சக்தியானது பல மடங்கு இருக்கும். இத நூத்தி எட்டு முறை சொல்லலாம், இல்ல அதற்கு மேலும் உங்களால சொல்ல முடியுது அப்படின்னா சொல்லலாம். எண்ணிக்கை சரியாக இருக்கணும். அதற்காக ஜபமாலையை நீங்க பயன்படுத்தலாம். அது இல்லை அப்படிங்கிறப்ப கொண்டக்கடலை நூத்தி எட்டு எடுத்துக்குங்க, நூத்தி எட்டு பூக்கள் சிறியதாக எடுத்துக்குங்க, வெள்ளை மொச்சை வந்து நூத்தி எட்டு எடுத்துக்கொண்டு இதை வந்து எண்ணிக்கைக்கு பயன்படுத்தலாம். மந்திரமானது மவ சிவ மவ சிவ, இதை மட்டும் நீங்க உச்சரித்தீங்க அப்படின்னாவே போதும். ஆனா ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அப்ப அது கண்டிப்பா நிறைவேறும்.
இந்த நிஷித்த கால பூஜை நேரம் அப்படிங்கிறது எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு பனிரெண்டு எட்டு ஆரம்பித்து பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு வரையும் இருக்குது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு மிட் நைட்டு, அப்போ இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பனிரெண்டு எட்டு ஏஎம் முதல் பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரை நீங்கள் இந்த நாலு எழுத்தை நிஷித்த கால பூஜை நேரம்னு சொன்னேன் இல்லையா, பனிரெண்டு எட்டு ஏஎம்ல இருந்து பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரையும் இந்த ஐம்பது நிமிஷம் நீங்கள் இதை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, செல்வம் பணம் அனைத்தும் உங்களுக்கு வசியமாகும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.